ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்முடைய தமிழக அரசு கல்வித்துறையால் மாணவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஆப் Manarkeni app உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லோரும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பீங்க. இல்லாதவங்க கீழே லிங்க் தரேன், அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இதை எப்படி பயன்படுத்தணுன்றதை பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து எல்லா கிளாஸஸ்க்கும் ஒன்று முதல் பன்னெண்டு வகுப்பு வரையிலான கிளாஸஸ்க்கு வந்து தமிழ் மீடியம், ஆங்கில மீடியம் என்ற தலைப்புகளில் எல்லா பாடங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி நம்ம போக முடியும். கணக்கு, அறிவியல், இப்படி அறிவியல் பாடம் நம்ம பார்க்குறோன்னாக்கா இங்கே பாருங்கள், குவார்ட்ஸ் கடிகாரங்களை பற்றி, அளவிடுதல், இந்த மாதிரி இந்த பாடங்களை தள்ளி நீங்கள் எந்த பாடம் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் வகுப்பறைகளில் நீங்கள் ஆசிரியர்கள் நடத்துகிற பாடங்களை கேட்டிருப்பீங்க. மேலும் அதற்கு தெளிவான ஒரு விளக்கங்களை பெறுவதற்காக வீட்டில் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாக்கா இந்த ஆப்பில் இந்த வீடியோஸை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அது நல்லா விளங்கும். இப்போ இந்த வீடியோஸை நீங்கள் முழுசாக அப்படி பார்க்குறீங்க, ஓப்பன் பண்ணி இதை பார்த்து முடிச்சிட்ட பிறகு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்க. இதை நாம் வந்து கொஸ்டின் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாக்கா இன்னும் ந நிறைவாக இருக்கும் இல்லையா? மதிப்பீடு முடிக்கும்னு இருக்குது பாருங்கள்.
ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள்.
இதை எடுத்து நீங்கள் இதை அந்த கொஸ்டின்ஸை அட்டன் பண்ண முடியும். இதை நீங்கள் டச் பண்ணி ஆன்சர் கரெக்டாக தப்பா அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும். இந்த கேள்விகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சரை பண்ணும்பொழுது சரியாக இருந்தால் நீங்கள் ஒரு புள்ளி பெறுவீர்கள்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாயிண்ட் கொடுக்கும் இல்லையா? இந்த மாதிரி நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கனாக்கா எத்தனை மதிப்பெண் வாங்கியிருக்கீங்க, இப்போ இருபத்தொம்பது கொஸ்டின்னாக்கா எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்க, எவ்வளோ மார்க் வாங்குறீங்கன்னு ஸ்கோர் கடைசியாக உங்களுக்கு காட்டும். இதில் இந்த மாதிரி நீங்கள் உங்களையே செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பேக் வேணும்னா பேக் போகிறதுக்கு மேலே ஏரோ மார்க்கு பாருங்க, அதை தான் நீங்கள் தொடணும். பேக் போயிட்டு பழையபடி நீங்கள் மற்ற பாடங்களை நீங்கள் திரும்ப பார்க்கலாம். நடத்த நடத்த நீங்கள் ஒவ்வொரு பாடமாக நீங்கள் இந்த மாதிரி பார்த்து தெளிவு பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி லெசன்ஸ் இருக்குது. லெவன்த்து, டுவெல்த்து, டென்த்துக்கு நிறைய லெசன்ஸ் இருக்குது. எல்லோரும் நீங்கள் ப பயன்படுத்திக்கலாம் மாணவர்கள். இவ்வளோ தானா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே கீழே பாருங்கள், ஹோம் சிஜி, இது ஹோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சிஜின்னு போனீங்கன்னாக்கா இதில் நிறைய தலைப்புகள் இருக்குது பாருங்கள். உயர்கல்வி வழிகாட்டின்னு சொல்லிட்டு நீட் எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் எப்படி என்னென்ன வச்சு என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வச்சு பாஸ் பண்ணாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் அதில் ஜெயித்தவங்க இதில் தகவல் தராங்க. அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்து ஜேஇ, அதே போல் ஆர்ட்ஸ் அண்ட் காமர்ஸ், இது தவிர நீங்கள் மித்த படிப்புகள்லாம் இருக்குது நிறைய, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது வாய்ப்பாக இருக்கும். பேக் போயிட்டிங்கனாக்கா ஸ்டடி டெக்னிக்ஸ்னு இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் படிக்கிறதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஈஸியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வேறு யாரும் உங்களுக்கு யார் சொல்லித் தருவாங்க? இதை பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் வீட்டிலே நீங்கள் நிறைய டெக்னிக்ஸை கற்றுக்க முடியும். அதே போல் புக்ஸ் இன்ட்ரோ சீரீஸ் இருக்குது. இதில் வந்து சிறந்த புத்தகங்களை எல்லாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு எது நல்லாயிருக்கும் அப்படின்றத பற்றி விளக்குறாங்க. உங்களுக்கு என்ன புக்கு படிக்கலாம் அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா, அதை வந்து விளக்கிறதுக்கு இங்கே ஒரு பகுதி இருக்குது. அதே போல் ரோல் மாடல், வாழ்க்கையில் ஜெயித்தவங்களை நம்ம ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம், அவங்கள பற்றிய குறிப்புகள் இதில் இருக்குது. நோபல் பரிசு பெற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றியும் இதில் விளக்கி சொல்கிறாங்க. அதே போல் ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ், நம்ம பற்களை எப்படி பாதுகாக்கிறது, ஹெல்த், எலும்பு மண்டல பாதுகாப்பு, நம்ம நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதையும் ஒரு வழிகாட்டுதல் இங்கே வழங்கப்பட்டிருக்கு. யூனிவர்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இன்ஜினியரிங் மார்வெல்ஸ் அப்படின்னு சொல்லி பொறியியல் துறையில் சிறப்பாக செய்யப்பட்ட கட்டுமானங்களை பற்றி இதில் சொல்லியிருக்கிறாங்க. என்எம்எம்எஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதக்கூடிய போட்டித் தேர்வான என்எம்எம்எஸ்க்கு தேவையான பாடங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை படிக்கலாம். டேர்ஸ் டு ட்ரீம் அப்படின்ற தலைப்பில் கிராமத்திலிருந்து படித்து முன்னுக்கு வந்த மாணவிகள் தங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறாங்க. உங்களுக்கு அது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், பாருங்கள். இதில் இந்த நீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா, நீட்டில் வெற்றி பெற்றவர்கள், நம்ம நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு பிடிச்ச பிரபஞ்சன் அவர் வந்து என்
அவங்க கொடுக்குற கொஷின் மீன் மீன் பண்றது நம்ம.
இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு இவங்களெல்லாம் நேராக பார்க்க முடியாது, அவங்கள்ட்ட பேசணும், என்ன கேள்வியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கோ அதையெல்லாம் இவங்க கேட்டு உங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பயனுள்ள பகுதியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கீழே சிஜிக்கு அப்புறம் குவிஸ்ன்னு இருக்குது. இதில் வந்து நீங்கள் படித்து ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, அந்த பாடத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்றதுக்கு இப்போ செகண்ட் டேர்ம் எடுக்கிறீங்கனாக்கா கண்டினியூ கொடுத்து எந்த பாடம் நீங்கள் படிச்சிங்களோ, செல் உயிரியல் படிச்சிங்கன்னா அதில் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்களா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்களான்றதை குவிஸ் ஒன்று கொடுக்குறாங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா அட்டன் பண்ணின்னு போகலாம். இதை பண்ணும்பொழுது உங்களுக்கு தெளிவாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து நீட் ஜேஇ பற்றி பாடங்கள் இது. இது ரொம்ப அற்புதமான ஒரு ஆப்பாக இருக்குது. அதுவும் மாணவர்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஆப். இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.